இப்போ பார்த்துட்டிங்கன்னா புறங்கையில் வந்து எலும்பு முறிஞ்சு போச்சுங்க. எப்படின்னா அவர் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்ததுல அவருக்கு இது புறங்கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஆமாங்க, மொதல் கட்டுக்கு நம்ம வைத்தியசாலை வந்து கட்டுப்பட்டு போயிட்டாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது கட்டோட வீடியோ தான். ரெண்டாவது கட்டுக்கு வந்திருந்தாரு. வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பெயின் இருக்குன்னு தான் சொன்னார். ரொம்ப பெயின் எல்லாம் இருக்குது, முதல் மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பட் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெண்டாவது கட்டு போட்டுட்டு திரும்ப மூணாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லியிருந்தோம். மூணாவது கட்டுக்கு வந்திருந்தாரு. மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரெண்டாவது கட்டில் இருந்த வலி வந்து எனக்கு இப்போ இல்லவே இல்லை அப்படின்னாரு. ஓகேன்ட்டு நாம செக் பண்ணி பார்த்தோம் ஃபர்ஸ்ட்டு. ஓகே, நல்லா தான் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நம்ம மூணாவது கட்டு கட்டு போட்டுட்டு நம்ம அவரை வழக்கம் போல் வெயிட்டு தூக்கி வச்சு நம்ம வைத்தியசாலையிலேருந்து அனுப்பிச்சு வச்சிட்டோங்க. பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு நல்லாவே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் அனைத்து எலும்பு முறிவுக்குமே நம்ம வைத்தியம் பார்க்குறோம். அதே மாதிரி எப்பேற்பட்ட ஜவ்வுக்கள் எதாக இருந்தாலும் சரி, மூணே மூணு கட்டு நம்ம குணப்படுத்திடலாம். எப்பேற்பட்ட மூட்டு உடலாக இருந்தாலும் சரி, நம்ம அதை வித்தின் செகண்டில் நம்ம எடுத்து ரீலோகேட் பண்ண முடியுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க. முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களால் ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து கம்பல்சரி பயனடைவாங்க. ஆமாம், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நான் திரும்ப இன்னொரு shorts இல் நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.